Hi friends, welcome to Joshima Samayal. Pasi Paruppu puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே நேரத்தில் சரி சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா டிஃபனாகவும் எடுத்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் Pasi Paruppu சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி ஒட்ட வடிகட்டிட்டு நான் கிரைண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கலாம், இல்லை மிக்சியில் அரைக்கலாம். கிரைண்டரில் அரைச்சிக்கிட்டீங்கன்னா Puttu வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் நான் கிரைண்டரில் அரைச்சிக்கிட்டேன். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நான் இட்லி தட்டில் வச்சு இட்லி வேக வைக்கிற மாதிரி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட இடியாப்ப தட்டு இருந்தால் கூட அப்படியே ஃபுல்லாக ஊற்றி கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்தை தான் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதும், இது நல்லா வெந்துடும். இது மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி இது மாதிரி கையை வச்சு தொட்டு பாருங்க. கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். எடுத்து ஆறுனதுக்கு அப்புறம் வேற ஒரு பிளேட்ல மாற்றி வச்சிடுறேன். மாற்றிட்டு இது ஆறுனதுக்கு அப்புறம் ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. இது மாதிரி பிச்சதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோட்ல விட்டு எடுத்துக்கலாம். நம்ம கையிலே உதிர்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வராது. அதனால மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோட்ல விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பொதுவாக எந்த Puttu செய்தாலுமே இதை மாதிரி மிக்சி ஜாரில் ஓட்டு ஓட்டு எடுத்தீங்கன்னா நல்லா சரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இது கூட 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம அப்படியேவும் டைரக்டாகவும் புட்டில் சேர்க்கலாம். இது மாதிரி வறுத்து சேர்த்தீங்கன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே உதிர்த்து வச்ச புட்டை வந்து இதோட சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பாருங்க. இது வரைக்கும் Joshima சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye. Thank you friends.